الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. وقال رسول الله صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை படைத்த எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். வையகம் வழி நடக்க வல்ல அல்லாஹுவின் பாதனை தன்னடையாக்கி சென்ற தாஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை வழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த புனிதமான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அத்துணை பேரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் நிறைவாக பொங்கி பொழியட்டுமாகுக. அல்லாஹுவின் மாபெரும் அருளால் நமது நூர் இஸ்லாம் அரபிக் கல்லூரி 65 ஆண்டுகளை நிகழ்த்தி கொண்டு மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. 1962 ஆரம்பித்த நமது அரபிக் கல்லூரி மௌலானா அப்துல் அஹத் பாகவி ஹசரத் அவர்களுடைய பெரும் முயற்சியாலும் ஹாஜி அப்துல் மன்னான் சாஹிப் அவர்களுடைய முயற்சியினாலும் மற்றும் மர்ஹூமான நல்லோர்கள் நிர்வாகிகளுடைய பெரும் முயற்சியினாலும் அவர்களுடைய அயராத உழைப்பினாலும் இன்று வரைக்கும் சீரும் சிறப்புமாக நமது அரபிக் கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய துவக்க நிகழ்ச்சியாக ஹத்மல் குர்ஆன் நிகழ்ச்சியும் மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சியும் அல்லாமா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய ஹத்மல் புகாரி நிகழ்ச்சியும் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்ல வேளையில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு சேவையை செய்து மறைந்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த உலகத்திலே வந்த இமாம்களிலே மிக சிறந்த உயர்ந்த இமாமாக உலகமெல்லாம் முஸ்லிம்களால் போற்றப்படுகிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரஷ்யாவிலே இருக்கக்கூடிய உஸ்பெகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே புகாரா என்ற நகரத்திலே ஊரிலே 194ஆம் ஆண்டிலே இந்த உலகத்திலே பிறந்தார்கள், உதித்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தெரியாத முஸ்லிம்களே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உலகத்திலே வாழும் 200 கோடி முஸ்லிம்களால் அறியப்பட்ட ஒரு இமாம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள்தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்கள் குழந்தையாக பிறக்கின்ற பொழுது கண் திறக்கவில்லை, கண் திறக்காத குருடராகவே பிறந்தார்கள். அவருடைய தாயார் அவர்கள் அந்த நிலையை பார்த்து, அந்த அபாரமான அந்த கவலையான நிலையை பார்த்து தன்னுடைய மகனாருக்கு கண் பார்வை வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகையிலும் தஹஜ்ஜத்து தொழுகையிலும் இருகரம் ஏந்தி இறைவனிடத்திலே இறைஞ்சினார்கள். கேட்டார்கள், யா அல்லாஹ், என்னுடைய குழந்தைக்கு கண் பார்வையை கொடுத்து விடு.
அந்த பார்வையின் ஒளி இந்த ரஷ்யாவிலே மட்டுமல்ல, உலகமெல்லாம் செல்ல வேண்டும். அவருடைய புகழ், அவர்களுடைய ஹித்மத், அவருடைய சேவை உலகமெல்லாம் பரவ வேண்டும். அப்படிப்பட்ட அபார சக்தி உள்ள குழந்தையாக என்னுடைய குழந்தையை ஆக்கிவிடு என்று ஒவ்வொரு நாளும் நடுநிசியிலே அமர்ந்து கொண்டு தஹஜ்ஜத்து வேளையிலே இறைவனிடத்திலே கண்ணீர் சிந்தி இறைவனிடத்திலே துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை கபூல் செய்கிறார், அதை ஏற்றுக்கொள்கிறார். தனது நேசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அனுப்பி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த கண்ணிலே அவர்கள் தடவுகிறார்கள், கண்ணிலே அவர்கள் தடவுகிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாயாருடைய கனவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றி அந்த குழந்தையின் கண்ணிலே தடவி விடுகிறார்கள், துஆ செய்கிறார்கள். கண் பார்வை வந்துவிட்டது. காலை விழிந்தவுடன் தாயார் அவர்கள் தன் மகனை வாரி எடுத்து பார்க்கிறார்கள். கண்ணை விழித்துக் கொண்டு நன்றாக அந்த குழந்தை பார்க்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த குழந்தையினுடைய கண் பார்வை, கண் ஒளி உலகமெல்லாம் போய் சேர வேண்டும். இந்த குழந்தையின் மூலமாக உலகமெல்லாம் தீன் இஸ்லாம் பரவ வேண்டும் என்ற சந்தோஷத்திலே அந்த குழந்தையை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக தீன் பற்றுள்ள குழந்தையாக, குர்ஆனை அறிந்த குழந்தையாக, ஹதீஸை தெரிந்த குழந்தையாக, ஃபிக்ஹை தெரிந்த குழந்தையாக அந்த குழந்தையை ஆரம்ப முதலிலே மிக பக்குவமாக, மிகவும் பக்குவமாக அந்த குழந்தையை கண்காணிப்போடு வளர்த்தார்கள். இதன் காரணத்தினால் அந்த ரஷ்யாவிலே இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு சென்ற அந்த குழந்தை குர்ஆனை படித்ததோடு மட்டுமல்லாமல் குர்ஆனுடைய 30 பகுதிகளையும் 30 ஜுசுக்களையும் முழுமையாக மனனம் செய்த ஹாஃபிஸாக 10 வயதிலே பட்டம் பெற்றார்கள். நம்முடைய பட்டமளிப்பு விழாவிலேயும் ஹாஃபில்கள் 12 வயது 15 வயதிலே பட்டம் பெறுகிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது 10ஆம் வயதிலே குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்த மிக சிறந்த ஹாஃபிலாக பட்டம் பெறுகிறார்கள். அதற்கு அடுத்தாற் போல் ஹதீஸிலே கவனம் செலுத்துகிறார்கள். அவருடைய தாயாரும் அவருடைய சகோதரர் அகமது அவர்களும் மக்காவுக்கு செல்கிறார்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி. சிறப்பான முறையிலே ஹஜ்ஜை செய்துவிட்டு, ஹஜ்ஜுடைய அமலை முடித்துவிட்டு மதீனாவிலே வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய சிறப்பான ஜியாரத்தையும் செய்துவிட்டு தாயாரையும் தன்னுடைய சகோதரையும் திரும்பவும் ரஷ்யாவுக்கு ஒட்டக பயணமாக அனுப்பி வைக்கிறார்கள்.
ஆனால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவிலேயே தங்கிவிட்டார்கள். ஹதீஸை படிக்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய பெரும் பெரும் ஹதீஸுடைய இமாம்களை சந்தித்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிய, செய்து காட்டிய, தன் பார்வையால் தன் சிந்தனையால் அங்கீகரித்த ஹதீஸுகளை எல்லாம் படித்து அறிய வேண்டும் என்ற ஒரு பக்குவத்திலே, ஒரு ஆர்வத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புனிதமான மதீனா நகரத்திலே 6 வருடங்கள் தங்குகிறார்கள். இப்ப நம்ம 7 வருடம் ஆலிமுக்காக வைத்திருக்கிறோம். அவர்கள் 6 வருடங்கள் தங்கி அங்க இருக்கக்கூடிய உலமாக்களிடத்திலே மார்க்க கல்வியை கற்கிறார்கள். குறிப்பாக ஹதீசுடைய கல்வியை இமாம் இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹி என்ற இமாமிடத்திலே கற்கிறார்கள். பல்லாயிரம் ஹதீசுகளை கற்றுக்கொள்கிறார்கள். ஹதீஸிலே தான் அவருடைய கவனம் அதிகமாக செல்கிறது. அந்த காலத்திலே பொய்யான ஹதீசுகளை நிறைய பரவ விட்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத எத்தனையோ ஹதீசுகளை இது ஹதீசுகள் தான் என்று புரட்டாக பொய்யாக இட்டு கட்டி சொல்லக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய காலத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறக்கிறார்கள். இந்த மாதிரி சூழ்நிலையை பார்த்து அவர்கள் கவலைப்படுகிறார்கள். சஹீஹான சுத்தமான ஹதீஸை நாம் இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டும், உலகத்துக்கு அறிவிக்க வேண்டும் என்ற மிகுந்த ஒரு கவலையோடு, மிகுந்த ஆர்வத்தோடு ஹதீசுகளை உஸ்தாத்மார்களிடத்திலே கேட்கின்ற பொழுது சஹீஹான ஹதீஸா, அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவிகள், அறிவிப்பாளர்கள் எல்லாம் சரியானவர்களா, இடையில யாராவது பொய்யர் வருகிறாரா, புரட்டர் வருகின்றாரா, திருடர் வருகிறாரா, கொள்ளையர் வருகிறாரா என்று ராவிகளுடைய நிலைமைகள் எல்லாம் பரிசோதித்து இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸை சொல்லிக் கொடுக்கக்கூடிய, ஹதீஸை போதனை செய்யக்கூடிய ஆசிரியர்களிடத்திலே சஹீஹான ஹதீஸுகளை மாத்திரம் பதிவு செய்கிறார்கள். உஸ்தாத்மார்களிடத்திலே சொல்லப்படக்கூடிய அந்த ஹதீசுகளை கவனமாக பதிவு செய்து பதிவு செய்து 6 லட்சம் ஹதீசுகளை திரட்டி விட்டார்கள், சேகரித்து விட்டார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதிலே புகாரி என்ற இந்த கிதாபிலே 2 பாகம், புகாரி என்ற இந்த 2 பாகத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னிடத்திலே லட்சக்கணக்கான ஹதீசுகள் இருந்தாலும் 7275 ஹதீசுகளை மாத்திரமே இந்த இரண்டு நூலிலேயுமே எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த புகாரி என்ற இந்த கிதாப் 10,000 ஹதீசுகள் கூட இல்லை, 7000 சுற்றம் ஹதீசுகள். இந்த ஹதீசுகள் தான் இன்றைக்கு உலகத்தை புரட்டி போட்டிருக்கிறது. அல் கிதாபு சானி, இரண்டாவது வேதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புகாரி என்ற இந்த கிதாப் உலக முஸ்லிம்களால் போற்றப்படுகிறது. அதுல வரக்கூடிய ஹதீசுகளை நம்பகமாக, நம்பிக்கையாக எடுத்து உலக முஸ்லிம்கள் இன்றைக்கு அமல் செய்கிறார்கள். அல் கிதாபு சானி, இரண்டாவது வேதம் என்று உலக முஸ்லிம்களால் போற்றப்படக்கூடிய இந்த புகாரி ஷரீஃப் இன்றைக்கு உலகமெல்லாம் போய் சேர்ந்து விட்டது. ஏனைய கிதாபுகள் உலகமெல்லாம் போய் சேர்ந்ததா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இஸ்லாமியர்களே மாற்றுக் கொள்கையிலே இருக்கக்கூடியவர்கள் கூட ஆதாரம் காட்டக்கூடிய வகையிலே, அவர்கள் திருப்திப்படக்கூடிய வகையிலே இந்த புகாரி ஷரீப் இடம் பெற்றிருக்கு என்று சொன்னால் புகாரி இமாம் அவர்களுடைய பேணுதல். இந்த ஹதீஸை அவர்கள் திரட்டுகின்ற பொழுது, சேகரிக்கின்ற பொழுது எடுத்துக்கொண்ட பேணுதல், ஒவ்வொரு ஹதீஸையும் எழுதுகின்ற பொழுது குளித்து விட்டு ஒளி செய்து விட்டு அதற்கு பிறகு 2 ரக்காயத்து தொழுது விட்டு ஒரு ஹதீஸை கிதாபிலே பதிவு செய்வார்கள். இப்படியாக புகாரி ஷரீஃபிலே அவர்கள் 7000 சில்லறை ஹதீஸுகளை பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் எத்தனை தடவை அவர்கள் குளித்திருப்பார்கள், எத்தனை தடவை ஒளி செய்திருப்பார்கள். ஆக ஒளி செய்து சுத்தமாக எழுதப்பட்ட சஹீஹான ஹதீசுகள் தான் புகாரியுடைய ஹதீசுகள். இதனால் தான் இன்றைக்கு இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கிதாபாக இந்த கிதாபு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழக்கூடிய சுன்னத் ஜமாத் கொள்கையிலே உள்ளவர்கள், சுன்னத் ஜமாத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய கொள்கையினர்கள் அனைவர்களும் இது குர்ஆனிலே வருகிறதா அல்லது புகாரிலே வருகிறதா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு, வியக்கக்கூடிய அளவுக்கு இந்த புகாரி ஷரீப் இன்றைக்கு மிக சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறது. இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே இவர்கள் ஹதீஸ்களை படித்துக் கொண்டிருக்கின்றது இவருடைய ஆர்வத்தை பார்த்து உஸ்தாத் அவர்கள் சொன்னார்கள், லவ் ஜமஅத்தும் கிதாப முக்தஸரன் ஃபி ஸஹீஹி சுனனி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி அவர்களே, நீங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்களை நீங்கள் ஒன்று சேர்க்க வேண்டாமா, நீங்கள் சேகரித்து வெளியிட வேண்டாமா என்று ஆர்வம் ஊட்டினார்கள்.
வகஅ ذلك ஃபீ கல்பி. உஸ்தாத் அவர்கள் சொன்ன அந்த கருத்து என்னுடைய மனதிலே நிகழ்ந்தது, மனதிலே வந்தது. அதற்கு பிறகுதான் நான் எழுதி வைத்த லட்சக்கணக்கான ஹதீசுகளிலே 7000க்கும் அதிகமான ஹதீசுகளை பொறுக்கி எடுத்து அதற்கு சஹீஹுல் புகாரி என்ற ஒரு பெயரையும் வைத்து கிதாபாக வெளியிட்டேன் என்று இமாம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த 7000 ஹதீசுகளிலே கூட 4000 ஹதீஸ் தான் அதுல இருக்கு. இந்த ரெண்டு நூல்களிலே 4000 ஹதீஸ் தான் இருக்கு. 3275 ஹதீஸ் திரும்ப திரும்ப வரக்கூடியது, தக்ராராக வரக்கூடியது. பிஹல்ஃபில் முக்கர்ரரா, திரும்ப திரும்ப வரக்கூடிய ஹதீசுகளை போக்கிவிட்டு பார்த்தால் அந்த 7000 4000 ஹதீசுகள் தான் புகாரி ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கிறது. அதைத்தான் நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த 4000 ஹதீசுகளும் உலகம் முழுவதும் இன்றைக்கு போய் சேர்ந்து விட்டது. உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் இன்றைக்கு குர்ஆனுக்கு அடுத்தபடியாக பின்பற்றுவதற்கு தகுதியானதாக இந்த 4000 ஹதீசுகளை அவர்கள் தம்முடைய வாழ்க்கையிலே அமைத்திருக்கிறார்கள். புகாரி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், அஹ்ஃபது மிஅத்தை அல்ஃப் ஹதீஸ் பி ஸஹீஹின். 1,00,000 சஹீஹான ஹதீஸை நான் மனனம் செய்தேன். 1,00,000 சஹீஹான ஹதீஸை, சரியான ஹதீஸுகளை, உண்மையான ஹதீஸுகளை நான் மனனம் செய்தேன். அஹ்ஃபது மிஅத்தை அல்ஃபி ஹதீஸ் கைர சஹீஹ், சஹீஹ் இல்லாத 2,00,000 ஹதீஸுகளை நான் மனனம் செய்திருக்கிறேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸை படிப்பதிலையும் அதை மனனம் செய்வதிலையும் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்களால் நமக்கு 40 ஹதீசுகள் மனனம் இருக்கிறதா? அந்த காலத்திலே ஆரம்ப மதரசாவிலே, மத்த மதரசாவிலே 40 ஹதீசுகள் பிள்ளைகளை மனனம் செய்ய வைப்பார்கள். இன்றைக்கு அந்த சூழல் எல்லாம் போய்விட்டது. ஆனால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், நான் 1,00,000 ஹதீஸை மனனம் செய்திருந்தேன், சஹீஹ் இல்லாத 2,00,000 ஹதீஸை நான் மனனம் செய்திருந்தேன் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஹதீஸ் கடலிலே அவர்கள் குதித்து காலம் முழுவதும் நீந்திருக்கிறார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். சிஹாஹ் சித்தா என்று சொல்வார்கள், 6 சஹீஹான ஹதீஸ் கிதாபுகள். அதிலே முதலிடத்தை பெறக்கூடியதான் புகாரி ஷரீஃப். இந்த புகாரி ஷரீஃபுடைய ஆசிரியர் புகாரி இமாம் அவர்கள் மற்ற 5 சஹீஹான கிதாபுகளை எழுதியவர்களுக்கு ஆசிரியராக, உஸ்தாதாக இருக்கிறார். ஆக இந்த உலகத்திலே ஹதீஸை பரப்புவதிலே முதலிடத்தை பெற்றவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
ஒரு நாள் கனவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பார்க்கிறாங்க, கனவுல பார்க்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னாடி செல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே கால் வைக்கிறார்களோ அங்கே இவர்கள் கால் வைக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். இந்த கனவுக்கு போய் விளக்கம் கேட்டார்கள். கனவுலக மேதையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கனவுக்கு விளக்கம் சொன்னார்கள். நீங்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்களையும் செயல்களையும் அவர்கள் அங்கீகரித்த விஷயங்களையும் நீங்கள் தான் சரி செய்வீர்கள், சஹீஹாக ஆக்குவீர்கள் என்ற விளக்கத்தை சொல்கிறார்கள். ஆக இந்த உலகத்திலே வந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மார்க்கத்திற்காக வேண்டி மிகப்பெரிய சேவையை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புகாரி இமாம் அவர்களுடைய கிதாபை நாம் முடித்திருக்கின்றோம். எல்லாம் உள்ள இறைவன் கடந்த 20 ஆண்டுகளாக அந்த புகாரி ஷரீஃப் நம்முடைய மதரசாவிலே 2 மாதங்களாக ஓதி முடிக்க ஹத்தம் செய்யப்படுகிறது. ஹத்தமுல் புகாரி, ஹத்தமுல் குர்ஆன் இருக்கிற மாதிரி ஹத்தமுல் புகாரி செய்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமது இந்த கல்லூரியை கபூல் செய்வானாக. இந்த கல்லூரிக்காக வேண்டி பாடுபடக்கூடிய அனைவர்களையும் கபூல் செய்வானாக. அனைவருடைய காரியங்களையும் அல்லாஹ் சுலபமாக லேசாக ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.